வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காகவே சூப்பரான ஸ்டாக் எல்லாமே இப்போ புதுசாக லோடை ஏற்றிட்டுருக்குங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கக்கூடிய நம்ம பட்டர்ஃப்ளை ரோஸ்லேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக நிறைய பிரான்ச்சஸோட சூப்பரான ரோஸ் ஃபுல்லாகவே இன்றைக்கி லோடை ஏற்றிட்டுருக்கோம். ஸோ நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா, ஆப்ரிக்கட் ரோஸ்லேருந்து நம்ம ஒயிட் கொடி ரோஸ் சூப்பராக இருக்குங்க. ஃபுல்லாகவே ஃப்ளவரோட அவ்வளோ அழகாக இருக்குது. இது எல்லாமே நியூ ஸ்டாக்காக இப்போ அரைவாக லோடு இன்றைக்கி வந்துட்டுருக்குங்க. ஸோ இது வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு இப்போ வெயில் காலம் அப்படின்றதுனால ஃபுல் சாயில் வாங்கிக்கிறது பெட்டர்னே சொல்லுவேன். எம்எஸ்எஸ் கொரியரில் நீங்கள் வாங்கும்போது ஃபுல் சாயிலோட உங்களுக்கு வந்துடுங்க. ஒரு பாக்ஸில் வந்து அதிகபட்சமாக 6 செடி வரைக்கும் வைக்கலாம். அது 5 லிட்டர் கவரில் இருக்கிற செடி வந்து 6 செடி வரைக்கும் வைக்கலாங்க. மேக்ஸிமம் அதுவே உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கு மேலே உள்ளே வந்து நம்ம அழுத்தி வைக்க முடியாது. அதுக்கு மேலே வச்சாலும் வெயிட் ஓவர் வெயிட்டாக இருக்கும்போது டிரான்சிட்டில் வந்து டேமேஜ் ஆகிற வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஸோ அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் மூலிகை வெரைட்டி எல்லாமே, அதாவது நம்மக்கிட்ட இப்போ பன்னீர் இலை, இன்சுலின் இதெல்லாம் குறைஞ்சிருந்தது. ஸோ இப்போ அதுவும் ரீஸ்டாக் போட்டாச்சுங்க. ஆப்பிள் ரெட் ரோஸ் எல்லாமே அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு எப்படி சொல்கிறது, அடி ஸ்டெம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மதர் பிளான்ட் மாதிரி நல்லா பெரிய திக்காக இருக்கிற ஸ்டெம்லேருந்து வர்றதாங்க ஆப்பிள் ரெட் ரோஸ். அந்த மாதிரி சூப்பரான கிளைகளோட சூப்பராக வந்திருக்கு. நம்ம 14 இன்ச் பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7 டேஸ் ரோஸும், 7 டேஸ் ரோஸில் சாண்டல் கலர் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அப்புறம் மார்கோ கோஸ்டோ, டெடி பியர், அனி டுப்ரேலாம் நிறைய இப்போ எடுத்து வந்திருக்கும் 14 இன்ச் பாட்டில். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 600 ரேஞ்சுக்கு கொடுத்துருந்தோம். இப்போ வந்து நிறைய ப்ரொடக்ஷன் பண்ணி நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே 500 ரூபாய்க்கு இப்போ நாங்கள் அந்த பாட்டில் அப்படியே கொடுத்துட்ருக்கோங்க. சூப்பராக இருக்கும் செடி எல்லாமே இப்போ அங்கே லோடு அப்படியே ஏற்றி இப்போ இது பண்ணிகிட்ருக்கிறது தான். ஸோ உங்களுக்காக இந்த ஸ்டாக் எல்லாமே வந்திருக்கு. ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு அடுத்து நாங்கள் நிறைய ஆஃபர்ஸ் அடிக்கடி போட்டுகிட்டே இருப்போம். அந்த ஆஃபர்ஸ் வந்து உடனே உங்களுக்கு ரீச் ஆகணும் அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே வந்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுடனே ரீச் ஆகிடுங்க. ஆனி டுப்ரேலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரான்ச்சஸோட எல்லாமே ஃப்ளவரோட அவ்வளோ சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா எல்லாமே 14 இன்ச் பாட்டிலே அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் வேறு பாட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் அப்படியே பாட்டிலே வளர்த்துக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். லெமன் ஸ்மெல்லு உங்களுக்கு, அதாவது நல்ல ஃப்ராக்ரன்சி, ஒரு சூப்பரான ஸ்மெல் உள்ள ரோஸ்னால் தாராளமாக இதை சொல்லலாம். கொத்து கொத்தாக போகக்கூடிய ஒரு கொடி வெரைட்டின்னு கூட சொல்லலாங்க. அந்தளவுக்கு நிறையா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி.